Visa தொடர்பான ஒரு முக்கியமான அறிவித்தல் UKVI-னால் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான ரெசிடென்ட்ஸ், அதுவும் UKVI அக்கவுண்டை ஓபன் செய்தவர்களுக்கு இமெயில் மூலமாக இந்த அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. பயண கட்டுப்பாடுகள் அல்லது எதிர்வரும் வருடத்தில் BRP இல்லாமல் பயணிப்பது எப்படி போன்ற ஆலோசனைகளும் இந்த மெயில்ல வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. யூகேல மதங்கள் சார்பான வன்முறை சம்பவங்கள் அதிகமாக வருகிறது. மதங்கள் சார்பான பிரச்சனைகள் இப்போது வலுப்பெற்றிருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து போலீசாரால முன்வைக்கப்படுகிறது. புது வருட காலத்துல ஏற்பட போகிற பனிப்பொழிவு, காலநிலை மாற்றங்கள் தொடர்பான தகவல்களை யூகேனுடைய மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது. Labour கட்சியின் மீது மக்கள் அதிருப்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் ஊடகங்கள்ல பேசப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. டிசம்பர் 31ஆம் தேதியோட BRP எல்லாமே எக்ஸ்பயர்ட் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த BRP expired ஆகிறதுக்கு முன்னாலேயே இ விசாக்களை பதிவு செய்து கொள்ளுங்க. இ விசாக்களை பதிவு செய்யறதுக்கு UKVI account அப்படின்ற ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும். அதற்கு பிறகு உங்களுடைய பாஸ்போர்ட்டை லிங்க் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. பெரும்பாலானவர்கள் இந்த இ விசாக்களை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவர்களுடைய பழைய BRPயை வச்சு தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பாஸ்போர்ட்டை இதனோட லிங்க் பண்ணலை அப்படின்ற ஒரு தகவலை UKVI வெளியிடுகிறது. வெளிநாடுகள்ல இருந்து வரும்போது குறிப்பாக ஏர்லைன்ஸ் உங்களுடைய பாஸ்போர்ட்டை செக் பண்ணுவாங்க. இந்த பாஸ்போர்ட்டை செக் பண்ணும்போது உங்களுடைய பாஸ்போர்ட்டும் இ விசாவும் லிங்க் ஆகி இருக்கலை அப்படின்னா அந்த கேரியர்ஸ், அதாவது ஏர்லைன் உங்களை போட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் UKVI முன்வைக்கிறது. ஏராளமானவர்கள் இந்த இ விசாவுக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமாக 3 மில்லியன் பேர் பதிவு செய்து இன்னும் 1 மில்லியன் பேர் இதுவரையில பதிவு செய்யவில்லை அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்கிறது. இ விசாக்களை பதிவு செய்யாதவர்களுக்காக மார்ச் மாதம் 31ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வரையில இது நீடிக்கப்பட்டிருந்தாலும் கூட நீங்க இ விசாவுக்கான முயற்சிகளை எடுத்து உங்களுடைய இ விசாக்கள் செல்லுபடியாகல அல்லது உங்களுடைய இ விசாக்களாக உங்களுடைய விசாக்களை மாற்ற முடியல அப்படின்ற பட்சத்துல தான் இந்த எக்ஸ்டென்ஷன் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. உங்களுக்கு டிபெண்டன்ஸ் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய இமெயில் கணக்கிலேயே அவங்களுக்கான இ விசாக்களை செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதற்கான பதில் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஒரே இமெயில் அட்ரஸின் கீழே உங்களுடைய டிபெண்டன்ஸையும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம்.
சைன் இன் பண்றதுக்கு என்ன தேவை அப்படின்னா உங்களுடைய பழைய எக்ஸ்பயர் ஆன BRP கார்டினுடைய நம்பர் தேவைப்படும். அந்த நம்பர் மூலமாக உங்களுடைய இ விசாக்களை நீங்க அக்சஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இ விசாக்கள் செய்ய முடியாதவர்களுக்காக சிட்டிசன்ஸ் அட்வைஸ் மூலமாக உதவிகளும் கடந்த காலங்களில் வழங்கப்பட்டது. இருந்தாலும் ரொம்பவே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆப்ஷனாக இது இருக்கிறதுனால பெரும்பாலானவர்கள் இ விசாவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அவர்களுடைய விசாவை மாற்றி இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இ விசாக்களோடு பிரித்தானியாவுக்குள்ள பயணம் பண்றதுக்காக உங்களுடைய பாஸ்போர்ட் உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா உங்களுடைய பாஸ்போர்ட் வேணும். அதே நேரம் உங்களுடைய BRP இனிமேல் உங்களுக்கு தேவைப்படாது. இப்படியான சந்தர்ப்பத்தில் நீங்க வெளிநாட்டில இருந்து வரும்போது உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரோட இ விசா லிங்க் ஆகி இருக்குமாக இருந்தா உங்க பாஸ்போர்ட்டை நீங்க ஏர்லைன்ஸுடைய செக்இன் கவுண்டர்ல கொடுத்ததுமே உங்களுடைய விசாவை அவங்களால அக்சஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். UKVI வழங்கி இருக்கிற மெயில்ல இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய BRP expired ஆகி இருந்தாலும் அந்த BRPயை நீங்க டிஸ்போஸ் பண்ணாதீங்க. இந்த டிரான்சிஷன் பீரியட் அப்படின்ற பீரியட் இருக்கிறதுனால எதிர்வரும் மார்ச் மாதம் வரையில உங்களுடைய BRPகள் செல்லுபடியாகும் அப்படின்ற ஒரு தகவலை அவங்க வெளியிடுறாங்க. தேவைகள் ஏற்படும் போது உங்களுடைய BRPகள் உதவி செய்யும். அதுலேயும் மிக முக்கியமாக BRP number மூலமாக நீங்க சைன் இன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய BRP உங்களுக்கு தேவைப்படலாம். அதனால BRPயை பத்திரமாக வைத்திருக்க வேண்டிய ஒரு அவசியத்தையும் UKVI பொதுமக்களுக்கு வழங்குகிறது. எதிர்வரும் ஆண்டு நீங்க வெளிநாடுகளுக்கு போயிட்டு மறுபடி UKக்குள்ள வாரீங்க அப்படின்னா உங்களுடைய இ விசா ஸ்டேட்டஸை ப்ரூவ் பண்ணக்கூடிய மாதிரியாக ஒரு ஷேர் கோடை ஜெனரேட் பண்ணி வைத்திருக்குமாறும் UKVI மக்களுக்கு சொல்கிறது. இந்த ஷேர் கோட் அப்படின்றத நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோட் வரும். அந்த கோடை நீங்க கொடுக்கறது மூலமாக உங்களுடைய இ விசாவை ஏர்போர்ட் ஆஃபீஸர்ஸ் அக்சஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த கோடை பொறுத்தவரையில இது 90 நாட்களுக்கு செல்லுபடியாகும். ஸோ 90 நாட்களுக்குள்ள நீங்க வெளிநாடுகளுக்கு போயிட்டு மறுபடியும் உள்ள வாரீங்க அப்படின்னா இந்த ஷேர் கோடை நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்ககிட்ட வச்சுக்கொள்ளுங்க அப்படின்ற ஒரு தகவலையும் UKVI வழங்குறாங்க. ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டது போல எதிர்வரும் ஆண்டு பயணங்களின் போது ஏராளமான சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த இ விசா அப்படின்றது புதிய ஒரு மாற்றம், புதிய ஒரு நடைமுறை. இது பரீட்சார்த்த ரீதியாக செய்து பார்க்கப்படுகிற ஒரு விஷயம். கடந்த ஆட்சி அறிமுகப்படுத்திய ஒன்றுதான் இந்த பிசிக்கல் பயோமெட்ரிக் கார்டு இல்லாம நீங்க வந்து வெளிநாடுகளுக்கு போய் வர முடியும். பாஸ்போர்ட்டை மாத்திரம் வைத்து உங்களால வர முடியும். இதன் காரணமாக UK வந்த பிறகு உங்களுடைய BRPயை போஸ்ட் ஆஃபீஸ்ல கலெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அல்லது உங்களுடைய BRP தொலைந்து போனாலும் உங்களுடைய ரெசிடென்சி ஸ்டேட்டஸை ப்ரூவ் பண்ணக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற பலவிதமான அனுகூலங்கள் இதுல இருக்கு அப்படின்றதுதான் UKVI-னுடையதும் ஹோம் ஆஃபீஸினுடையதும் மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது.
இந்த இ Visa திட்டம் பலரால விமர்சிக்கப்படுகிறது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள், அப்போதைய எதிர்க்கட்சியாக இருந்த Labour கட்சியும் சரி அல்லது ரீஃபார்ம்ஸ் கட்சியும் சரி, இந்த திட்டத்தை விமர்சித்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இது பற்றிய அறிவு தெளிவு இல்லாதவர்களுடைய Visa ஸ்டேட்டஸை இது பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அது மாத்திரம் இல்லாம இந்த பிஆர்பி எக்ஸ்பயர்ட் இப்படியான ஒரு குழப்பமான சூழ்நிலை காரணமாக பலருக்கும் வேலை பறிபோகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அப்படின்றதுனால இந்த திட்டம் செல்லுபடியாகாது, இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் இது மிக பாரிய ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு தகவலின் அடிப்படையில பலரும் ஊடகங்கள்ல பேசுறதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு இடையிலான பிரச்சனைகள் அல்லது கடந்த சவுத் போர்ட் கலவரங்கள் போன்ற பிரச்சனைகள் காரணமாக பிரித்தானியாவில் கடந்த 18 மாதங்களுக்குள்ள மதங்கள் சார்பான முருகு நிலை ஏராளமாக அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை பிரித்தானியாவினுடைய போலீஸ் தரப்பு வழங்குகிறது. மதங்கள் சார்பாக, அதிலும் குறிப்பாக இஸ்லாமோபோபியா அப்படின்னு சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் மீதான ஒரு விரோதமான நடைமுறை யூகேல இருக்கிறது அவதானிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு நடவடிக்கை கடந்த சவுத் போர்ட் கொலைகளை தொடர்ந்து பரவியதாகவும், ஃபார் ரைட் ஆக்டிவிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்டிவிசமும் இப்போது மதங்கள் சம்பந்தமான வன்முறைகளை யூகேல தூண்டுறதாகவும் சொல்லப்படுகிறது. மதங்களுக்கு சுதந்திரம் வழங்கக்கூடிய அல்லது எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றக்கூடிய அனுமதியையும் சுதந்திரத்தையும் வழங்கி இருக்கிற நாடான பிரித்தானியாவில் மதங்கள் சார்பான வன்முறைகள் அதிகரிப்பதானது மிகுந்த கவலைக்குரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் டிஸ்கிரிமினேஷன் ஆக்ட் அப்படின்ற ஆக்டுக்கு கீழே உங்களுடைய மதங்கள் சார்பாக நீங்கள் எங்கேயாவது தவறாக நடத்தப்பட்டாலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி நடந்தாலோ உங்களுக்காக பிரித்தானிய அரசாங்கம் எப்போதும் துணை நிற்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. முஸ்லிம்களுக்கு மாத்திரமில்லாமல் யூதர்கள் ஒரு சிறிய அளவில் இருந்தாலும் கூட யூதர்களுக்கு எதிரான பிரச்சாரங்களும் பிரித்தானியா முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்ற ஒரு தகவலும் இந்த இடத்துல முன்வைக்கப்படுகிறது. புது வருடத்திற்காக ஏற்பாடு செய்து வைக்கப்பட்டிருந்த வான வேடிக்கைகள், ஃபயர் கிராக்கர் ஷோக்கள் பலதும் தடைப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. காலநிலையை பொறுத்தவரையில எதிர்வரும் நாட்கள்ல, அதுவும் குறிப்பாக நியூ இயர் ஈவ் அப்படின்னு சொல்லக்கூடிய 31ஆம் தேதி இரவு பொழுதுகள்ல அதிகூடிய காற்று வீசப்படும். குறிப்பாக 70 மைல் வேகத்துல காற்று வீசப்படும். ஸ்காட்லாந்து மற்றும் அதற்கு கீழான பகுதிகளில் மஞ்சள் அபாயமும் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. இதன் காரணமாக நியூ இயருக்காக ஏற்பாடு செய்து வைக்கப்பட்டிருந்த பல கொண்டாட்ட நிகழ்வுகள் நிறுத்தப்படுவதாக அல்லது ரத்து செய்யப்படுவதாக ஊடகங்கள்ல செய்திகள் வெளியிடப்படுகிறது. யூகேல இப்போது ஒரு தேர்தல் நடந்தா யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற ஒரு போல், மெகா போல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்கெடுப்பு நடந்திருக்கிறது. இந்த வாக்கெடுப்பின் போது பல்லாயிரக்கணக்கானவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வாக்குகளையும் Labour கட்சி வெற்றி பெறுகிறது. Labour கட்சி வெற்றி பெற்று கியர் ஸ்டார்மருக்கு ஏராளமான ஒரு அங்கீகாரம் இருந்தாலும் கூட டோரிஸ் கட்சியினர் அதிகமான சீட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது.
மக்கள் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக டோரிஸ் கட்சி தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது இந்த மெகா போல் மூலமாக மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்தும் வீடியோக்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகள், சட்டமாற்றங்களோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.